அனைவருக்கும் வணக்கம். sekar babu இந்த தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தை கலைக்கிறதுக்கு எந்த அளவுக்கு கோல்மால் செஞ்சிருக்காரு அப்படிங்கறதான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஒரு காமெடியில வரும்ல, அப்ப நம்ம காட்டியும் கொடுக்குறோம் கூட்டியும் கொடுக்குறோமா பாஸ் அப்படின்னு வரும்ல, அந்த அளவுக்கு கீழ்த்தரமா இறங்கி இந்த சேகர் பாபுவும் இந்த திமுகவும் இதுல வேலை செஞ்சிருக்காங்க. சொல்ல போனா உயர் நீதிமன்றத்தையே ஏமாத்திருக்காங்க. இந்த தூய்மை பணியாளர்கள் போராட்டம் எப்படி கலைக்கப்பட்டது அப்படின்னு உங்களுக்கு தெரியும். நீதிமன்றம், உயர் நீதிமன்றம் ஒரு உத்தரவு அப்படிங்கிறத போடுறாங்க. அந்த அடிப்படையில திமுக கலைக்குது. பட் உயர் நீதிமன்றம் இந்த வழக்கை ஏன் எடுத்து விசாரிக்கிறாங்க அப்படின்னா, ஒரு பொதுநல மனு அப்படிங்கிறது போடப்படுதுங்க. யார் போட்டாங்க அப்படின்னா, தனம் அறக்கட்டளையை சேர்ந்த தேன்மொழி அப்படிங்கிற நபர் தான் இந்த வழக்கை போடுறாங்க. என்ன சொல்லி போடுறாங்க அப்படின்னா, அந்த ரிப்பன் அந்த பில்டிங் முன்னாடி இவங்க போராட்டம் நடத்துறதுனால எங்களால போக முடியல, வர முடியல, கஷ்டமா இருக்கு, முன்னாடி வந்து டிராபிக் அதிகமாகுது, வெறும் குப்பையா அசிங்கமா இருக்கு, சோ இந்த இடத்த போராட்டம் நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த தேன்மொழி அப்படிங்கிறவங்க ஒரு மனு அப்படிங்கிறத உயர்நீதிமன்றத்துல போடுறாங்க. நமக்கு பொதுவா என்ன தோணும், சரி இந்த தேன்மொழி வந்து அந்த பகுதியை சேர்ந்தவங்களா இருப்பாங்க, அங்க டெய்லி அவங்க போயிட்டு வர பாதையா இருக்கும் அந்த நடைபாதை, சோ அதனால அவங்களுக்கு கஷ்டமா இருக்கும் அப்படின்னு தான் நினைப்போம். அப்படியே நினைச்சுக்கிட்டே இருங்க. இவங்க உயர்நீதிமன்றத்துல அந்த மனுவை போடுறாங்களா, உயர்நீதிமன்றமும் அந்த மனுவை எடுத்து விசாரிச்சு அதுக்கப்புறம் என்ன நடந்தது அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு தெரியும். உயர்நீதிமன்றம் அங்கிருந்து அந்த போராட்டக்காரர்களை அப்புறப்படுத்த உத்தரவு அப்படிங்கிறத போடுறாங்க. அதுக்கப்புறம் திமுக தரப்புல இருந்து காவல்துறையை வச்சு இரவோட இரவா அடிச்சு நொறுக்கப்பட்டு அங்கிருந்து அவங்க எல்லாம் வெளியேற்றப்பட்டாங்க அப்படிங்கிறது தெரியும். பட் இப்போ இந்த தனம் அறக்கட்டளையோட தேன்மொழி இருக்காங்கல்ல, அவங்க யாரு, என்ன காரணத்துக்காக அவங்க அந்த ஏரியாவை சேர்ந்தவங்களா, அவங்க வீடு அங்க பக்கத்துல இருக்கா, இல்ல அவங்க ஆபீஸ் அங்க பக்கத்துல இருக்கா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்ல, தெரியாம போக கூடாது இல்ல. ஏன் அவங்க போயிட்டு, எத்தனையோ பேர் இருக்காங்க, 12-13 நாளா போராட்டம் நடக்குது, அத்தனை நாளா யாரும் பொதுவா போயிட்டு மனு போடல, யாரும் கேட்கல. ஆனா ஏன் திடீர்னு இந்த தேன்மொழி போயிட்டு உயர்நீதிமன்றத்துல மனு கொடுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும்ல. இந்த தேன்மொழி இருக்காங்கல்ல, யாரு தெரியுமா? சென்னை கிழக்கு மாவட்டத்தோட நிர்வாகி, திமுக கட்சியோட நிர்வாகிங்க. மாவட்ட அளவுல வந்து மகளிர் அணியில வந்து இவங்க நிர்வாகியா இருக்காங்க. இவங்களை வச்சு வழக்கு போடலாம் அப்படின்னு திமுக திட்டமிட்டு இந்த போராட்டத்தை கலைக்கணும், அதை நேரடியா மக்களை இறங்கி கலைச்சா அது பிரச்சனை வரும் அப்படிங்கிறதுனால நீதிமன்றத்தை எப்படி அணுகணுமோ அந்த முறையில ஒரு பொது நபர் வந்து இந்த petition ஐ போடுற மாதிரியும் அதை நீதிமன்றம் எடுத்து விசாரிச்சு அது அதோடைய உத்தரவை கொடுக்குற மாதிரியும் இந்த டிராமா அப்படிங்கிறத நடத்திட்டாங்க. பட் இந்த நபர் திமுக கட்சியை சேர்ந்த நிர்வாகி அப்படின்னு தெரிஞ்சிருந்தா நீதிமன்றத்திலிருந்து வந்த பதில் அப்படிங்கிறது வேற மாதிரி இருந்திருக்கும். ஆனா திமுக திட்டமிட்டு ஒரு டிராமா அப்படிங்கிறத பண்ணிட்டாங்க. என்னப்பா இதுதான் ஷாக்கான விஷயமா அப்படின்னா, அது கிடையாதுங்க. இன்னொரு ஷாக்கான விஷயம் சொல்லட்டுங்களா? இவங்க வந்து தனம் அறக்கட்டளை தேன்மொழின்னு சொன்னல, இவங்க வந்து அந்த தனம் அறக்கட்டளையோட ஓனர் அப்படின்னு நிறைய பேர் வந்து நினைச்சிட்டு இருக்கலாம். அப்படி கிடையாது. இவங்க அங்க இருக்கக்கூடிய ஒரு நிர்வாகி, ஒரு வேலை பார்க்கக்கூடியவங்க, அதை மெயின்டெனன்ஸ் எல்லாம் பார்க்கக்கூடியவங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த தனம் அறக்கட்டளை இருக்குல்ல, அது யாரு தெரியுமா? யோசிச்சு யோசிச்சு சொல்லுங்களேன். ஒரு நீங்க யாருதான் இருக்கும் அப்படின்னு யோசிச்சு சொல்லுங்களேன். sekar babu இருக்காருல்ல, அவருடைய அறக்கட்டளை தான் இந்த தனம் அறக்கட்டளை. சோ இவங்க ஆல்ரெடி சேகர் பாபுக்கு அறிமுகமான ஒரு நபர். ஏன்னா சேகர் பாபுடைய அறக்கட்டளையில வேலை பார்க்கறாங்க. இது இல்லாம கட்சியிலையும் ஒரு நபர், ஒரு நிர்வாகி அப்படிங்கிறதுனால சேகர் பாபுக்கு நல்லா தெளிவா தெரிஞ்சிருக்கு இவங்களை பத்தி. சோ இவர் திட்டமிட்டு, sekar babu திட்டமிட்டு இந்த தேன்மொழியை அனுப்பிச்சு நீதிமன்றம் வழியா இந்த போராட்டத்தை ரொம்ப பிளான் பண்ணி கலைச்சிருக்காங்க. உடனே ஒரு கேள்வி வரலாம், நீ என்னப்பா உனக்கு sekar babu பிடிக்காதா, ஏன் இந்த தனம் அறக்கட்டளை அவருதுன்னு எப்படி சொல்ற, அது வேற யாராவது இருக்கலாமே, இல்ல அந்த தேன்மொழியோட சொந்தமான அறக்கட்டளையா கூட அது இருக்கலாமே அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம். அதுக்கு ஆதாரத்தோட தான் வந்திருக்கேன். நம்ம உதயநிதி ஸ்டாலின் இருக்கார்ல, 2021ல தனம் அறக்கட்டளைக்கு போயிட்டு அவரே போட்ட ஒரு போஸ்ட் அப்படிங்கிறது இருக்கு. இன்னும் கூட நீங்க எக்ஸ் பேஜ்ல போய் தேடி பாத்தீங்க அப்படின்னா இருக்கும். 9ஆம் தேதி 3வது மாசம் 2021 அப்ப வந்து அந்த ஆண்டுல வந்து இந்த போஸ்ட் அப்படிங்கிறத அவருடைய எக்ஸ் பேஜ்ல போட்டிருக்காரு. அந்த தனம் அறக்கட்டளையில போயிட்டு அங்க இருக்கக்கூடியவங்களுக்கு கொஞ்சம் அந்த பரிசு எல்லாம் வழங்கிட்டு அப்ப போட்ட போஸ்ட், அவருடைய போஸ்ட்ல என்ன போட்டிருக்காரு அப்படின்னா, PK Sekar பாபுவின் தனம் அறக்கட்டளை நடத்திய மகளிர் சுய உதவிக்குழுக்கான விளையாட்டு போட்டிகளில் வென்றவர்களுக்கு இன்று கேடயம் வழங்கினேன். எல்லா நாளும் பெண்களை போற்றுவோம், பெண்கள் பாதுகாப்பை கேள்விக்குறியாக்கிய அடிமைகளை விரட்டுவோம் அப்படின்னு அவரே போட்டிருக்காரு. அதாவது அதிமுகவை வந்து விரட்டணுமா, விரட்டிட்டு இவங்க வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அதுல அவரே மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்காரு, PK Sekar பாபுவின் தனம் அறக்கட்டளை அப்படின்னு சொல்லியிருக்காரு. 2021ல சேகர் பாபுவோட அறக்கட்டளையா இருந்தா இப்ப 2025ல அது என்ன மாறி இருக்குமா? தேன்மொழி தான் மாறி இருக்குமா? இல்ல வேற எதுக்காவது வேற ஏதாவது காரணம் வச்சு எழுதி எழுதி கொடுத்திருப்பாரா? இல்ல யார்ட்டையாவது வித்திருப்பாரா? யோசிச்சு பாருங்க. கிளியரா புரியுதா? இந்த தனம் அறக்கட்டளையும் sekar babu தான், இந்த தேன்மொழி அங்க வேலை பார்க்கிறவங்க தான். இதை தாண்டி இந்த தேன்மொழி திமுகவை சேர்ந்த ஒரு நிர்வாகி அப்படிங்கிறதும் கிளியரா புரியுதா? திமுக எந்த அளவுக்கு, திமுகவோட லீகல் விங் வந்து எப்பொழுதுமே ஸ்ட்ராங் அப்படின்னு தமிழ்நாட்டுல நிறைய பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதை இதை மாதிரி விஷயங்களை நம்ம உள்ள கோர்த்து உள்ள போய் பாக்குறப்பதான் தெரியுது உண்மையாலுமே இந்த திராவிட மூளை, திமுக மூளை எந்த அளவுக்கு வேலை செய்யும். ஒரு விஷயத்த மக்களை ஏமாத்தணும், அவங்களுக்கு ஏதாவது துரோகம் பண்ணணும் அப்படின்னா எந்த அளவுக்கு வேலை செய்யும் அப்படிங்கிறத இந்த ஸ்கிரிப்டை பாக்குறப்போ நம்மளால தெளிவா புரிஞ்சுக்க முடியுது. ஆனா வெளியில இருந்து பார்க்கக்கூடியவங்க என்ன நினைப்பாங்க, இத மாதிரி உயர்நீதிமன்றமே ஒரு உத்தரவை போட்டுருச்சு, அதுக்கப்புறம் திமுக என்ன பண்ண முடியும், போராட்டத்தை கலைச்சுதான் ஆகணும், அதனால கலைச்சிட்டாங்க அப்படின்னா வெளியில இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு தெரியும். ஆனா இதுக்குள்ள நடந்திருக்கக்கூடிய ஸ்கிரிப்டை நான் ரொம்ப தெளிவா உங்ககிட்ட சொல்லிட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். இத மாதிரி விஷயங்களை திமுக இந்த ஒரு விஷயத்துக்கு தான் செய்தா அப்படின்னா கிடையாதுங்க. இத மாதிரி எதுவா இருந்தாலும் அதுக்கு பின்னாடி வந்து வெளியில இருந்து பாக்குறதுக்கு நம்ம அதை வேற விஷயம் மாதிரி புரிஞ்சுப்போம். பட் உள்ள இருந்து உள்ள போய் பாக்குறப்போ இத மாதிரி பெரிய அளவுல அங்கங்க கனெக்டிங் the dots மாதிரி திமுக நிறைய வேலைகள் செஞ்சுதான் இங்க மக்களை வந்து ரொம்ப ஈஸியா ஏமாத்திட்டு அடுத்த நாளே வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு எக்ஸ்பேஜ்ல ஒரு பதிவு போடுறாங்க. தூய்மை பணியாளர்கள் சங்கத்தை சேர்ந்த நிறைய சங்கங்கள் வந்து எங்களை சந்திச்சாங்க, நாங்க வந்து தூய்மை பணியாளர்களுக்காக ஒரு 6 அறிவிப்பு அப்படிங்கிறத கொடுத்துருக்கோம், அதுக்காக நன்றி சொன்னாங்க அப்படின்னு கூச்சமே இல்லாம அந்த பதிவு அப்படிங்கிறத போடுறாங்க. அடுத்த நாள் சேகர் பாபுவும் மேயர் பிரியாவும் அங்க இருந்த இந்த ராம்கி நிறுவனத்துல வேலை பார்த்த துப்புரவு பணியாளர்களை கூப்பிட்டு என்னமோ அவங்க எந்த ஸ்டேட்ல இருந்து வந்தாங்கன்னே தெரியல, அவங்கள கூப்பிட்டு இத மாதிரி இந்த அறிவிப்புகள் வெளியிட்டதுக்கு ரொம்ப மகிழ்ச்சி சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ப்ரோக்ராம் மாதிரி நடத்தி அவங்களுக்கு பொங்கல் போட்டு 2 வடை போட்டு, இங்க போராடினவங்க எல்லாம் சென்னையை சேர்ந்தவங்க, இங்க பூர்வக்குடி மக்கள், ஆனா அவங்கள வச்சு என்னமோ இந்த போராட்டத்துல தூய்மை பணியாளர்கள் கேட்டதை விட திமுக வந்து அதிகமா செஞ்சிட்ட மாதிரி, அவங்க வந்து கம்மியா கேட்ட மாதிரியும் இவங்க வந்து அவங்க கேட்டதை விட வாரி வாரி கொடுத்த மாதிரியும் இப்ப 2-3 நாளா ப்ரொமோஷன் அப்படிங்கிறத, அந்த விளம்பர அரசியல் அப்படிங்கிறத ஸ்டாலின்ல தொடங்கி சேகர் பாபுல தொடங்கி பிரியாவுல தொடங்கி mayor priya சொல்றேன், சோ தொடங்கி எல்லாருமே செஞ்சிட்டு இருக்காங்க. பட் மக்கள் இதுல என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இது என்ன நடந்திருக்கு அப்படிங்கிற விஷயத்த இப்ப முழுசா புரிஞ்சிருப்பீங்க. இந்த போராட்டம் தொடக்கத்துல இருந்து முடிவு வரைக்கும் இந்த திமுக இதுல இந்த திமுகவும் இந்த சேகர் பாபுவும் சேர்ந்து என்னென்ன திட்டங்கள் போட்டிருக்காங்க அப்படிங்கிறது முழுசா அம்பலப்பட்டு போச்சு. என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். இத மாதிரி நம்ம சுத்தி நடக்கக்கூடிய, அது சமூகம் சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம், இல்ல அரசியல் சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம், எதுவா இருந்தாலும் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க இருக்கீங்க அப்படிங்கிற ஒரே நம்பிக்கையில தான் நான் இங்க உட்காந்து தைரியமா பல விஷயங்கள் எடுத்து பேசிட்டு இருக்கேன். சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நம்புறேன். நன்றி.